Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டு அலமாரிகளில் பார்த்தோன்னா அந்த துணியெல்லாம் நல்லா அடுக்கி வச்சுருப்போம், மடித்து வச்சுருப்போம். கொஞ்ச நாள்லேயே அதெல்லாம் வந்து கலைஞ்சி போயிடும். அந்த அலமாரியை திறந்தாலே பொது பொதுன்ட்டு விழுகிற மாதிரி தான் இருக்கும். திணிச்சு திணிச்சு வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு பெரிய சிரமமான ஒரு விஷயம். சரி, அது அதே ப்ராப்ளம் தான் எங்கள் வீட்டிலேயும் இருந்துச்சு. இதை எப்படா சரி பண்ணுறதுன்னு யோசிச்சப்போ தான் ஒரு சின்ன ஐடியா வந்துச்சுங்க. இப்போ நம்ம காய்கறி கடையிலலாம் பார்த்தோன்னா தக்காளி பெட்டிலாம் நிறையா இருக்கும். அவங்க பயன்படுத்தினப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுருப்பாங்க. இப்போ அது நமக்கு தெரிஞ்ச கடையாக இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட வந்து அதை ஓசி கூட வாங்கலாம். அப்படி இல்லாட்டாலும் இதை வந்து ஒரு குறைந்த விலையில விலைக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அதை நம்ம ரீயூஸ் பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. அப்படி தான் நாங்கள் தக்காளி பெட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு கருப்பு கலரில் ஒரு தக்காளி பெட்டி தான். அதை அப்படியே நிமித்தி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு இப்போ துணியை அடுக்கி அப்படியே வச்சுருக்கிறோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு தக்காளி பெட்டி தான். இது இந்த சிவப்பு கலரில் தக்காளி பெட்டி, இதுலேயும் அப்படியே அடுக்கி வச்சுருக்கிறோம். ஏன்னா இங்கே மேலே பார்த்திங்கன்னா அதே படுக்கை வசத்தில் வச்சுட்டு அந்த படுக்கை வசத்தில் அதுலேயும் வந்து அடுக்கி வச்சுருக்கிறோம். ஏன்னா இப்படிலாம் அடுக்கி வைக்கிறப்போ வந்துட்டு தக்காளி பெட்டியில் ஒரு கிச்சன் இருக்குமா, நம்ம இதை வச்சு வச்சு எடுக்கிறப்போ வந்துட்டு நமக்கு வந்து துணியெல்லாம் வந்துட்டு பொது பொதுன்னு விழுகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது அடுக்குன மாதிரியே இருக்கும். அது போக இதெல்லாம் வந்துட்டு ஒரு அட்டைப்பெட்டி தான். அட்டைப்பெட்டியில் வந்து நமக்கு இப்போ ஏதாவது துப்பட்டா அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்துட்டு அதை நம்ம மடித்து வைக்க தேவைப்படாது, அதெல்லாம் உள்ளே போட்டு வச்சுக்கலாம். இது இந்த கர்ச்சீப் இதெல்லாம் போட்டு வைக்கிறது, இதுவும் ஒரு டப்பா தான். இந்த இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன ஐட்டங்களெல்லாம் வச்சு எடுக்கிறதுக்கான யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த கீழே பார்த்திங்கன்னா அதே தக்காளி பெட்டியை நம்ம இப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம். இதுலேயும் வந்துட்டு நம்ம வந்து துணிகளை அடுக்கி வச்சு பயன்படுத்தலாம். இந்த இது இப்போ இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரேக் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே இருக்கிறத நம்ம தேவைன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், இதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு வைக்கிறப்ப வந்து கொஞ்சம் அடக்கமாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம இப்போ கதவை போட்டுன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு கிச்சனு பூட்டிடும். கதவை திறந்தாலும் அது பாட்டுக்கு விழுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நல்லா அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ஓரளவுக்கு எளிமையாக தான் இருக்கும், விழாது இந்த மாதிரி. ஏன்னா நமக்கு அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணாலே போதும். நம்ம இருக்கிறத வச்சு நல்லா வந்துட்டு ஒரு நல்லா காம்பேக்டாக maintain பண்ணலாங்க. இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா உங்களுக்கும் தேவைப்படுறவங்க இதெல்லாம் பயன்படுத்தி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி நிறையா வீடியோக்கள் நம்மளோட சேனலில் இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குது, 4 பேர்கிட்ட பகிரலாம்னு தெரிஞ்சுச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.